தருநிழல் இலக்கண குறிப்பை தருக என்று கேட்டாங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, தருநிழல் அப்படிங்கிறது தந்த நிழல், தருகின்ற நிழல், தரும் நிழல் என்றும் மூணு காலத்தையும் காட்டுறதுனால அதுக்கு வினைத்தொகை அப்படின்னு இலக்கண குறிப்பை எழுதிடுவாங்க. ஆனால் அப்படி எழுதுனா அது தவறு. ஏன்னா தருநிழல் அப்படிங்கிறதுக்கு என்ன உண்மையான இலக்கண குறிப்பு அப்படின்னா, தருணா மரம், மரம் கொடுக்கக்கூடிய நிழல். அப்போது தருவினது நிழல், அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருபு இதுக்கு இடையில மறைஞ்சு வர்றதுனால ஆறாம் வேற்றுமை தொகை, தருநிழல் என்பது ஆறாம் வேற்றுமை தொகைன்னு எழுதணும். அப்போ ஏன் சார் வினைத்தொகைன்னு எழுதக்கூடாது அப்படின்னா, வினைத்தொகை அப்படிங்கிறது மூணு காலத்தை காட்டினாலும் கூட முதல் வார்த்தை, அதாவது நிலைமொழி கட்டளை சொல்லாக இருக்கணும். இப்போ முதல் வார்த்தை கட்டளை சொல்லாக இருந்து இரண்டாம் வார்த்தை வந்து பேர்ச்சொல்லாக இருந்தால் தான் அது வினைத்தொகை. இப்போ மூன்று காலத்தையும் காட்டும் அப்படின்னா இது கூட மூணு காலத்தையும் காட்டுது. தந்த நிழல், தருகின்ற நிழல், தரும் நிழல் என்று மூணு காலத்தையும் காட்டுது. ஆனால் அது வினைத்தொகை இல்லை. காரணம் என்னென்னா, முதல் வார்த்தை வந்து தரு என்பது கட்டளை அல்ல. தா அப்படின்னா கட்டளை, ஆனால் தரு அப்படின்னா கட்டளை இல்லை. எனவே தான் தரு என்பது மரம் என்பதனால் தருவினது நிழல் என்று ஆறாம் வேற்றுமை தொகையாக கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.